இது இன்றைய காளான். காளான் பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த மாதம் வேறு புரட்டாசியில் காளான் சாப்பிட மாட்டேன்னு வேறு சொல்லுவாங்க ஒரு சிலர். பார்த்து தான் கொடுக்கணும். சரி, கறி தான் சாப்பிடல, காளானாவது சாப்பிட்லான்னு சாப்பிடுவாங்க. பார்க்கலாம். நம்மக்கிட்ட அதிகமான காளான்லாம் கிடையாது. இது ரெண்டே கொத்து தான் இன்றைக்கி. ரெண்டும் எவ்வளோ வருதுன்னு அப்புறம் எடை போட்டு பார்க்கலாம். எல்லாம் பறித்து இது அந்த அடியில் அந்த அந்த கவர் கட்டிருக்கிறதுனால அது ஒரே இதாக பிக்க முடியல. இனிமேல் அடியில் ஓட்டை போடக்கூடாது, சைடில் மட்டும் போட்டு விட்டுறணும். சைடில் போட்டால் எப்படியும் அது வர காலம் தான் வரும், எத்தனை ஓட்டை போட்டாலும். அதனால் சைடில் மட்டும் போட்டு விட்டுறலாம். அவ்வளோதான். காளான் ஒரு 300 கிராம் பக்கம் இருக்குது. ஒரு 80 ரூபாய்க்கு போவோம். அவ்வளோதான் இன்றைக்கி காளான். இன்றைக்கி வருமானம் எல்லாமே அவ்வளோதான். நன்றி.